மக்களவை தேர்தலை தொடர்ந்து உள்ளாட்சி மன்ற தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டப்பேரவை தேர்தல் வரவுள்ளதால் தற்போதே கட்சியை வலுப்படுத்துவதற்கு திமுக தற்போது மிகப்பெரிய திட்டம் தீட்டி செயல்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவை பொறுத்தவரை பெரும்பாலும் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளராக இருந்து வருகிறார்கள். இதனால் உதயநிதியின் நம்பிக்கைக்குரிய இளைஞரணி மாவட்ட செயலாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் மாவட்டங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க தற்போது திமுக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு திமுக பல நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் எனவும் புதிய புதிய மாவட்ட செயலாளர்களை உருவாக்க வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.